வணக்கம். Tamil K S R channel Tiruchendur Murugan பிள்ளைத்தமிழ் பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் சிற்றில் பருவம். சிற்றில் பருவத்தில் ஏற்கனவே ஆறு செயற்கள் பார்த்தாச்சு. ஏழாவது செயலினுடைய செயல் ஏற்கனவே முதல் பதிவில் பார்த்தோம். அதனுடைய தெளிவுரையினுடைய தொடர்ச்சி அது அதுவும் அதனுடைய ஏழாவது செயலினுடைய சிறப்புரையும் எட்டாவது செயல். இப்போ எட்டாவது செயலை பார்ப்போம். களிப்பார் உனைக்கண்டு வர வர கண்ணும் மனமும் வேறாகி கள்ளன் இவனை நம்முடைய காதல் வலையில் கட்டும் என விழிப்பார் விரகம் நங்குரித்த வேட பழிப்பை பாரென்று மெல்ல நகைப்பார் இவருடனே விளையாடாமல் வேறாகி துளிப்பார் திரை குன்று அகல் உடுத்த தொல்லை பதியும் பகிர் அண்ட அண்ட தொகை அண்ட தொகையும் தொகையில் பல்லுயிர் தோற்றம் ஒடுக்கும் துணையாய் நின்று அளிப்பாய் அளிக்கை கடல் அனலென காண் அடியேம் சிற்றில் அழியேலே அலை முத்து எறியும் திருச்செந்தூர் அரசே சிற்றில் அழியேலே. இதனுடைய தெளிவுரை: உன்னை கண்டவர்கள் பேரின்ப கடலில் மூழ்கி களிப்பார்கள். அவர்களே சில நேரங்களில் கண்ணும் மனமும் வேறாகி நிற்கின்ற கள்ளன் இவன். எனவே சிவனை நம்முடைய காதல் வலையில் கட்ட வேண்டும் என ஆசையோடு நின்னை அழைப்பார்கள். காண வேண்டும் என்ற ஆசை தோன்றியதன் காரணமாக இவன் பொய் வேடமிட்டு காட்டுகிறான் என்றும் மெல்ல நகைப்பார்கள். எனவே இவர்களுடன் விளையாடு விளையாடாமல் கடல் சூழ்ந்த பழம் பட்டினங்களையும் அண்ட வெளிகளையும் அந்த அண்டவெளியில் எண்ணிக்கையற்ற பல்லுயிர் கூட்டங்களையும் படைத்தும் ஒடுக்கியும் அவற்றுக்கு துணையாய் நிற்பவனே காத்து நிற்பாய். உயிர்களை அழித்தல் நினக்கு முறையல்ல என்பதை நீ அறியாய். நாங்கள் உன் தொண்டர்கள். அலைகள் முத்துக்களை வாரி வீசும் கடல் சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் அரசே செந்தில் வேலே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டியுள்ள சிறிய வீட்டினை அழிக்காதே. இதனுடைய தெளிவுரை பார்த்தோம். இதில் சிறப்புரை. அடுத்தது ஒன்பதாவது செயலினுடைய வரி. கூவி பரிந்து முளைத்தாயர் கூட்டி எடுத்து முகை ஊட்டி குடுமி திருத்தி மலர் சொருகி கோலம் புனைந்து கொண்டாடி பூவில் பொலிந்த திருமேனி புனிதா, வண்டார் புறத்தெயிலில் புகுந்தால் இனி உன் உடல் ஏற புழுதி இறைத்து போகாமல் காவி குறும் தோட்டு இதழ் நெருக்கும் கண்ணி தனைகொண்டு உச்சி வனை கானல் தரள தொடையால் உன் கை தாமரையை கட்டிவிடோம். ஆவி துணையே வழி அடிமை அடியேம் சிற்றில் அழியேலே அலை முத்து எறியும் திருச்செந்தூர் அரசே சிற்றில் அழியேலே. இதனுடைய தெளிவுரை: செவிலித்தாயர் நின்னை அன்போடு அழைத்து உன்னை எடுத்து பாலூட்டி தலையினை வாரி மலர் சொருகி அழகுடன் அலங்காரம் செய்து போற்றி இசைக்க பொலிந்து விளங்குவாய். பூவை விட மென்மையான அழகுடைய திருமேனியுடைய புனிதனே, நாங்கள் கட்டியுள்ள சிற்றில் புறத்தே உள்ள மதிற் பக்கத்தில் புகுந்தால் உன் உடல் புழுதி கொண்டு கட்டப்பட்டுள்ள மாலைதனை புழுதி ஏறும். அவ்வாறு ஏறாமல் இருக்க குவளை இதழ்களை கொண்டு கட்டப்பட்டுள்ள மாலைகளை வீசி கடற்கரை சோலையில் உள்ள முத்துக்களால் ஆகிய மாலையை கொண்டு நின் கை தாமரையை கட்டி நின்னை பின்னர் குமர வடிவேலா பின்னர் விடமாட்டோம். உன் உயிருக்கு துணையாக விளங்கும் குமர வடிவேலா, நாங்கள் வழி வழி உனக்கு அடிமைகள். எனவே அலைகள் முத்துக்களை வாரி இறைக்கும் கடல் சார்ந்த திருச்செந்தூர் மன்னா செந்தில் வேலா, எங்கள் சிற்றிலை சிதைக்காதே என்று எட்டாவது செயலினுடைய ஒன்பதாவது செயலினுடைய தெளிவுரை, அதனுடைய சிறப்புரையும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதில் எட்டாவது செயலும் ஒன்பதாவது செயலும் இணைத்து தரப்பட்டிருக்கு. இதற்குரிய படங்களும் உங்களுக்கு தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.